தண்ணிய முகத்துல தெளிங்க.
சிவா,
சிவா, சிவா, சிவா
அண்ணா பாத்துண்ணே,
எந்திரி சிவா, பாத்து
சிவா பாத்து
மெதுவா எழுந்துருண்ணே.
சிவா, பாத்து எந்திரி,
பாத்து
மெது மெது, உட்கார்.
பாத்து சிவா.
சாஞ்சுக்கோ. சிவா, கீழே விழுந்து தலையில அடிபட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? ஏற்கனவே அந்த சக்தியை காப்பாத்துறேன்னு போய் ஆக்சிடென்ட் ஆகி தலையில அடிபட்டுருச்சு. அதுல இருந்து இப்பதான் உன்னை போராடி காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்கோம். நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க மாட்டியா?
அம்மா கொஞ்சம் சைலண்டா இருங்கம்மா, எனக்கு ஒன்றும் ஆகலை.
ஒன்றும் இல்லாமையா மாடியிலேருந்து கீழே விழ பார்த்த. நானும் அம்மாவும் பிடிக்கலன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமா?
சரி, ஆளாளுக்கு டென்ஷன் ஆகாதீங்க. சிவா, உனக்கு என்னப்பா பண்ணுது? உடம்புக்கு ஏதாவது பிரச்சனையா? டாக்டர் போய் பார்க்கலாமா?
அத்தை ஒன்றும் இல்லை, மாடிக்கு போகலான்னு வந்தேன். திடீர்னு ஒரு மாதிரி தலை சுற்றி மயக்கம் வந்துருச்சு. அவ்வளோதான், இப்போ நார்மலாக இருக்கேன்.
இல்ல ருத்ரா, இல்ல, இவன் சும்மா சொல்றான். இவனுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணுது. அத சொன்னா நாம எல்லாரும் பயப்படுவோம்னு நினைச்சு உண்மையை சொல்லாம மறைக்கிறான். இங்க பாரு சிவா, அம்மா கிட்ட எதையும் மறைக்காத, உண்மையை சொல்லு. உனக்கு இந்த மாதிரி மயக்கம் அடிக்கடி வருதா? தயவு செஞ்சு எதா இருந்தாலும் சொல்லு சிவா.
மா ஒன்றும் இல்லைம்மா, நீ கொஞ்சம் பேசாமல் இருந்தாலே போதும். நான் போய் சக்தியை தேடி கண்டுபிடிக்கணும்.
ருத்ரா, இவன் சொன்னதை கேட்டியா? உடம்புல இவ்ளோ பிரச்சனைய வச்சுக்கிட்டு சக்தியை போய் தேடி கண்டுபிடிக்க போறேன்னு சொல்றான். சிவா, சொன்னா கேளு சிவா. வேணா சிவா, நீ இருக்கிற நிலைமையில இப்ப இந்த வீட்டை விட்டு எங்கேயுமே போக கூடாது. நீ இருந்தா என்ன செத்தா என்னன்னு சொல்லி ஓடி போனவளை போய் தேடி போறேன்னு சொல்ற. உனக்கு எதுக்கு சிவா கஷ்டம்? அவ வந்தா வரட்டும், வரலன்னா போகட்டும். நீ என் கண்ணு முன்னாடி இங்கேயே நல்லபடியா இருக்கணும்.
இந்து, சக்தியை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்தா தானே கோர்ட்ல டிவோர்ஸ் கிடைக்கும்.
நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா? டிவோர்ஸ் வேணுங்கிறதுக்காக நான் என் பிள்ளைய தனியா அனுப்ப முடியுமா? நாம பாக்கும்போதே நம்ம கண்ணு முன்னாடியே தலை சுத்தி கீழே விழுறான். இதுல இவன் தனியா ஊருக்கு போனானா என்ன நடக்கும்? இப்ப நடந்த மாதிரி ஊருக்கு போற வழியில நடந்துச்சுன்னா இவனை யார் காப்பாத்துவாங்க? நான் சிவாவை எங்கேயும் அனுப்ப மாட்டேன், அவன் இங்கே இருக்கட்டும்.
மா முடியாதும்மா, நீ என்ன சொன்னாலும் என்னால் இங்கே இருக்க முடியாது.
நான் போய் சக்தியை தேடி கண்டுபிடிச்சிட்டு தான் திரும்ப வருவேன்.
அண்ணி சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கு சிவா. இப்போ உன் உடம்பு இருக்கிற கண்டிஷன்ல இந்த மாதிரி ரிஸ்க் எல்லாம் நீ எடுக்கலாமா? நீ எதுக்குப்பா போகணும்? யோசிச்சு பாரு.
அத்தை, அம்மா தேவையில்லாம பயப்படுறாங்க, உங்களையும் குழப்பி விடுறாங்க. எனக்கு ஒன்றும் இல்லை அத்தை, நான் நல்லா தான் இருக்கேன். நான் நல்லபடியாக போயிட்டு வந்துடுறேன்.
நீ போகணும்னு முடிவெடுத்துட்ட, அதை யார் சொன்னாலும் நீ மாத்திக்கவும் மாட்ட. ஆனா ஒரு அம்மாவா ஏன் முடிவை சொல்ற கேட்டுக்கோ. உன்னை என்னால எங்கேயும் தனியா அனுப்ப முடியாது. அப்படி போயே தீர்வேன்னு அடம் பிடிச்சா நானும் உன் கூட வருவேன். உன்னை மட்டும் தனியா அனுப்பிட்டு நான் ஒவ்வொரு நிமிஷமும் செத்து செத்து பொழைச்சிட்டு இருக்க முடியாது. அதனால தான் சொல்றேன், நீயும் நானும் சேர்ந்தே அவளை தேடி பிடிப்போம். ம்.
அண்ணி சொல்ற யோசனையும் சரியாதான் இருக்கு சிவா. இந்த மாதிரி டைம்ல உனக்கு யாராவது துணையா இருந்தா அது நல்லது தானே?
ருத்ரா, காரை இவன் ஓட்ட வேணாம். அதுக்காக நான் ரத்னத்தை வர சொல்லிடுறேன்.
அம்மா, என்னம்மா பேசுற? அவர் எதுக்கு வர சொல்ற?
ஏன், அவர் பொண்ணுதானே, அவரும் வந்து தேடட்டும். இங்க பாரு சிவா, நீ எதுவும் பேசாத. நான் உன்னை கூட்டிட்டு போறதே பெரிய விஷயம். நீ தேவையில்லாம கேள்வி கேட்டு எதையாவது ஒண்ணு பண்ணிட்டு இருக்காத. நீ போ, நீ போய் நிம்மதியா ரெஸ்ட் எடு.
அவனை முதல்ல கூட்டிட்டு போ, ரெஸ்ட் எடுக்கட்டும்.
ஆ அண்ணா, மெதுவா எழுந்துரு,
இந்த புடி
பாத்து பாத்துப்பா, மெதுவா வா.
பொறுமையா.
சிவா, பாத்து.
கூட்டிட்டு போ.
ம் வா.